Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இந்த மீடியாக்கள் எப்படி வந்து ஒரு எச்ச வேலை பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சினி உலகம் அந்த வெப்சைட்ல போடுறான். வேட்டையனை விட அதிக வசூலித்த கங்குவா முக்கிய இடத்தில் நெகட்டிவ் விமர்சனம் வந்தும் வசூலில் தூக்கி அடித்தது அப்படின்ற மாதிரி போட்டிருக்கான். என்னடா இது, தலைவர் படத்தை முந்திடுச்சா என்ன, அப்படி இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் படிச்சு பார்த்தா அதில் போடுறான், நார்த் இந்தியாவில் 4 கோடி ஓப்பனிங் வந்துருச்சான் நேற்றுக்கு கங்குவா படத்துக்கு. அதை பெருமையாக போட்டுக்கிறானுங்க. வேட்டையன் படத்துக்கு 1 கோடி தான் வந்துச்சு ஓப்பனிங் டே, ஆனால் இது 4 கோடி வந்திருக்கு, 4 மடங்கு பெருசாக வந்திருக்கு. ரஜினி சார் படத்தையே வந்து பார்த்தீங்கன்னா வசூலில் பீட் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரி போடுறான். இந்த இடத்துல தான் இந்த மீடியாக்கெல்லாம் இந்த அளவுக்கு எச்சத்தனமான ஒரு வேலையை பார்க்குறாங்கன்னு தெரியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேட்டையன் திரைப்படம் பேன் இந்தியா படமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது இப்போ கங்குவா படம் ரிலீஸ் ஆன அளவுக்கு பெரிய வைடர் ரிலீஸ் கிடையாது. மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் பெருசாக ரிலீஸ் ஆகல. அது வந்து அந்த ஓடிடி பிரச்சனைனால கம்மியான தேட்டரில் தான் ரிலீஸ் ஆச்சு, சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்ல தான் ரிலீஸ் ஆச்சு. அங்கே ப்ரொமோஷனே பண்ணல இன்னும் சொல்ல போனால் வேட்டையன் திரைப்படத்துக்கு. ஆனால் கங்குவா படத்துக்கு சூர்யா அவர்கள் 3 நாள் அங்கே பாலிவுட்ல தங்கியிருந்து மும்பையில் அவர் ப்ரொமோஷன் பண்ணார், ஈவெண்ட்லாம் அட்டன் பண்ணார். அங்கே தனியாகவே இதுக்காக வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஈவெண்ட்டே நடந்தது. அங்கே இந்த ஏகப்பட்ட ஸ்க்ரீன்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இது பேன் இந்தியா லெவல் படம், 1000 கோடி வசூல் அடிக்கணும்னு சொல்லியே ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் வேட்டையன் திரைப்படமும் ஒன்னான்றது சீரியஸாக எனக்கு தெரியல. கம்பேர் பண்ணி பார்க்கறதுன்றது தப்பான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஆனால் இவ்வளோ பேசின இவங்க இப்போ இங்கே கேரளாவில் பாருங்க, கேரளாவில் இந்த வருஷம் அதிகமாக வசூலான படங்களோட லிஸ்ட்டில் வேட்டையன் திரைப்படம் தான் இன்னைக்கு நம்பர் 1 பொசிஷனில் இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 19 crores தொட்டிருக்கு. இந்த வசூலை கங்குவா படம் அங்கே உடைக்குமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். போன வருஷம் ஏற்கனவே 2023 கேரளாவில் அதிகமாக வசூலான படங்கள் லிஸ்ட்டில் ஜெயிலர் திரைப்படம் தான் இருந்தது, நமக்கு தெரியும். ஸோ ஆல் டைம் ஹையஸ்ட் வசூல் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருந்தார் தலைவர் 2023. போன வருஷமும் தலைவர் படம் தான் ஹையஸ்ட், இந்த வருஷமும் வேட்டையன் திரைப்படம் தான் ஹையஸ்ட் 19 கோடி. இதை முதல்ல கங்குவா முதல்ல கேரளாவில் உடைக்க சொல்லுங்க. பேன் இந்தியா படம்னு சொல்லி ரிலீஸ் ஆயிட்டு 4 கோடி தான் ஓப்பனிங் வசூலை பெற்றிருக்கு பாலிவுட்ல அப்படின்னாக்கா அதுவே அசிங்கம் தான் அது. ஆனா எந்த ஒரு விதமான ஒரு ப்ரொமோஷனும் பண்ணாம அமைதியாக ரிலீஸ் ஆன படம் வேட்டையன் திரைப்படம் 1 கோடி வசூலானது நல்ல விஷயம் தான் நான் சொல்லுவேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.